நம்முடைய வாழ்க்கையில் வருகிற கொஞ்ச கால உபத்திரவங்கள் அல்லது பாடுகள், இவைகளை பொறுத்து கொள்வதற்கு அல்லது சகித்து கொள்வதற்கு சிலரால் முடியலை. படிக்கிற பிள்ளைகள் கொஞ்ச காலம் கவனமாக அல்லது உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு நல்ல உயர்வான ஒரு வேலை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு செழிப்பான வாழ்வு இருக்குது என்பதை உணராதபடிக்கு கொஞ்ச காலம் வருகிற செயல்படுகிற இந்த காரியங்களுக்கே பிள்ளைகள் என்ன விரும்புறது இல்லை. அதனால் பெரிய உயர்வுகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிஸ்னஸ் உடனடியாக ஓஹோ என்று ஆகான்னு வராது. கொஞ்ச காலம் என்ன செய்யணும், அதற்காக உழைக்கணும், அதற்காக பிரயாசப்படணும், கண் விழிக்கணும். அப்பொழுதுதான் உயர்வான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அந்த கம்பெனி அல்லது அந்த ஃபேக்ட்ரி தொழிலில் பெற்றுக்கொள்ள முடியும். பல கோடீஸ்வரர்கள் சொல்கிற அந்த காரியங்கள் சாட்சிகள் அப்படிதான். நான் ஆரம்பத்தில் இந்த தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது மிகுந்த கஷ்டங்களும் நெருக்கங்களும், ஐயோ விட்டுட்டு ஓடிடலாமா என்கிற சூழ்நிலை இருந்தது. ஆனாலும் விடாமுயற்சி, கொஞ்ச காலம் நான் கடுமையாக உழைத்தேன். இப்போது நான் இதை மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் பிஸ்னஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் தான் வாழ்க்கையை பாருங்கள். வாழ்க்கையை ஆரம்பிக்கிற நாட்களில் இப்போ திருமணமாகி, புதிதாக திருமணமாகி குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னா நெருக்கங்கள், பாடுகள், நிந்தைகள் வரும் பொழுது அதை அந்த பாடுகளையும் நிந்தைகளையும் சகித்து கொண்டு இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களில் நாம் வாழ்வோமானால் நமக்கு ஒரு உயர்வையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன் கேளுங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தியவராயிருக்கிற தேவன்தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பாருங்க, கொஞ்ச காலம் பாட அனுபவி சகல கிருபையும் பொருந்திய தேவன் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை ஆண்டவர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிற்க வைப்பார், நிலைநிறுத்த வைப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நாம் படுகிற உபத்திரவங்கள் பாடுகள் எல்லாம் தொடர்ச்சியான வாழ்க்கையில் வராது, கொஞ்ச காலம் வரும். எனவே அதை நாம் சகித்து கொள்வோமானால் முடிவில்லா காலம் மகிழ்ச்சியோடு கூட வாழ்கிற ஒரு நித்திய வாழ்வுக்கு நேராக நிச்சயமாக ஆண்டவர் உங்களை கொண்டு வருவார் என்பதை மறந்து விடாதீங்க. இந்த வார்த்தை விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.